வணக்கம். இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது டொரின் புஷ்பராஜா. இஸ்ரேல் Iran போர் பின்னணியில் அமெரிக்கா. இஸ்ரேல் Iran மீது நடத்தும் தாக்குதலுக்கு அமெரிக்கா முக்கிய காரணமா? Iran மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா வான்வழி எரிபொருள் நிரப்புதல் மற்றும் ராணுவ தகவல் பரிமாற்றம் போன்ற மறைமுக உதவி. இஸ்ரேல் Iran தனித்தனி பேர் தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியா? இது தொடர்பிலான விரிவான செய்திகளை வாங்க பார்க்கலாம்.
2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் Iran மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது. இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் அணு மற்றும் ராணுவ தளங்களை இலக்காக கொண்டு பெரும் விமான தாக்குதலை மேற்கொண்டது. இதன் விளைவாக ஈரானின் முக்கிய அணு வளாகங்கள், குறிப்பாக நதன்ஸ் மற்றும் போர்டோஃப் தாக்கப்பட்டு முக்கிய ராணுவ அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உயிரிழந்தனர். இஸ்ரேல் Iran அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு அருகில் உள்ள நிலையில் இந்த தாக்குதலை தற்காலிகமாக தடுக்க முயன்றுள்ளது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா முன்பே அறிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் அணு திட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் இஸ்ரேலின் தாக்குதலை தடுக்கவில்லை. அவரது நிர்வாகம் ஈரானுக்கு எதிரான அதிகபட்ச அழுத்தம் என்ற கொள்கையை தொடர்ந்தது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலை அமெரிக்காவின் ஈரானுக்கு எதிரான கொள்கைகளின் தொடர்ச்சியாகவும் ஈரானின் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளை தடுக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகின்றது. இரு நாடுகளும் தங்களது தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. இந்த மோதல் மத்திய கிழக்கு பகுதியில் மேலும் பதற்றங்களை ஏற்படுத்தி சர்வதேச சமுதாயத்தினரால் கவனமாக கண்காணிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா ஈரானிடம் அணு ஒப்பந்தம் தொடர்பான விடயங்களை கலந்துரையாடிய நிலையில் Iran அதனை நிராகரித்து இருந்தது. இதற்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளதாகவே சொல்லப்படுகின்றது. அவையாவன: Iran அமெரிக்கா அண்மையில் அணுகிய அணு ஒப்பந்தம் தொடர்பான நேரடி பேச்சுவார்த்தைகளை அர்த்தமற்றவை என்று மறுத்துள்ளது. இந்த மறுப்பின் முக்கிய காரணமாக அமெரிக்காவின் அணுகூடல் மற்றும் மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குதல் குறிப்பிடப்படுகின்றது. அமெரிக்கா இஸ்ரேலின் அணுகூடல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அளித்துள்ளது. இது ஈரானின் அணு திட்டத்தை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை பாதித்துள்ளது. அமெரிக்கா மத்திய கிழக்கில் தனது படைகளை நிலைநாட்டி ஈரானின் தாக்குதலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்றது. இது ஈரானின் பாதுகாப்பு மற்றும் சுயாதீனத்திற்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு அமெரிக்காவின் அணுகூடல் மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள நடவடிக்கைகள் ஈரானின் நேரடி பேச்சுவார்த்தைகளுக்கு மறுப்பை ஏற்படுத்திய முக்கிய காரணங்களாகும். இந்த நிலையில்தான் அமெரிக்கா மறைமுகமாக இஸ்ரேல் Iran மீது நடத்தும் தாக்குதலுக்கு ஆதரவு அளித்து வருகின்றது. இது அமெரிக்காவின் உளவுத்துறை தகவல்கள், ராணுவ உதவிகள் மற்றும் அரசியல் ஆதரவின் மூலம் வெளிப்படையாக தெரிய வருகின்றது. அமெரிக்காவின் உளவுத்துறை ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இலக்காக கொண்டு இஸ்ரேலின் தாக்குதலை முன்னெச்சரிக்கையாக எச்சரித்துள்ளது. அத்துடன் இத்தாக்குதலுக்கு அமெரிக்கா வான்வெளி எரிபொருள் நிரப்புதல் மற்றும் ராணுவ தகவல் பரிமாற்றம் போன்ற மறைமுக உதவிகளை வழங்கியுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய அமெரிக்க ராணுவ துருப்புக்களை வழங்கி வான்வழி தாக்குதலுக்கு ஆதரவு அளித்துள்ளது. உதாரணமாக அமெரிக்காவின் கடற்படை கப்பல்கள் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு இரும்பு உறை போன்ற உறுதிப்பாட்டை மீள உறுதிப்படுத்தியுள்ளார். இது ஈரானின் தகவல்களுக்கு பதிலாக இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு அரசியல் ஆதரவை வெளிப்படுத்துகின்றது. இவ்வாறு அமெரிக்கா நேரடியாக ஈரானை தாக்கவில்லை என்றாலும் மறைமுகமாக இஸ்ரேலின் ஈரான் மீது நடத்தும் தாக்குதலுக்கு ஆதரவு அளித்து வருகின்றது. அமெரிக்க ஆதரவும் அனுமதியும் இல்லாமல் இஸ்ரேல் இதுபோல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்க வாய்ப்பே இல்லை என ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயின் பக்கே தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சிகளை தடுக்கவும் அதன் ஆற்றலை குறைக்கவும் அண்மையில் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இந்த நடவடிக்கையின் முக்கிய காரணங்கள் இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சிகளை உயர்த்திருக்கும் ஆபத்து என்று கருதுகின்றது. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் ஒரு வருடத்திற்குள் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய நிலையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஈரானின் நந்தன்ஸ் அணு வளாகம் அதன் ஆயுத திட்டத்தின் முக்கிய பகுதியாகும். இஸ்ரேல் இந்த வளாகத்தை இலக்காக கொண்டு தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இஸ்ரேலின் அண்மைய தாக்குதல்கள் ஈரானின் அணு ஆயுதங்களை மட்டுமே இலக்காக கொண்டிருக்கவில்லை, ஈரானின் முக்கிய ராணுவ தலைவர்களையும் அணு விஞ்ஞானிகளையும் இலக்காக கொண்டுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேல் ஈரானின் மறைமுக மாற்றத்தை நோக்கி செயல்படுவதாக கருதப்படுகின்றது. இஸ்ரேல் ஈரான், ஹமாஸ், ஹெஸ்புல்லா போன்ற பிராக்சி அமைப்புகளை ஆதரிப்பதாக குற்றம் சாட்டுகிறது. இவை இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. இஸ்ரேல் இவை போன்ற அமைப்புகளை தடுக்கவும் ஈரானின் ஆதரவை குறைக்கவும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இஸ்ரேல் மத்திய கிழக்கில் தனது ஆட்சியை காக்க ஈரானை ஒரு முக்கிய எதிரியாக கருதுகின்றது. இரு நாடுகளுக்கும் இந்த பகுதியில் தங்களின் ஆற்றலை நிலைநாட்ட பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. இஸ்ரேல் ஈரானின் ஆற்றலை குறைக்கவும் தன்னுடைய ஆற்றலை மேம்படுத்தவும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இவ்வாறு இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கான முக்கிய காரணங்கள் அணு ஆயுத அபாயம், முறைமை மற்றும் நோக்கம், பிராக்சி அமைப்புகளின் ஆதரவு மற்றும் மத்திய கிழக்கில் ஆட்சியல் போட்டி ஆகியவற்றின் மொத்த கூட்டமைப்பாகும். நிலைமை இவ்வாறு இருக்க இஸ்ரேலின் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற தாக்குதலுக்கு பதிலாக ஈரான் தனது தாக்குதலை ஆபரேஷன் ட்ரூ பிரமிஸ் 3 என்று பெயரிட்டுள்ளது. 2025 ஜூன் 13 அன்று ஈரான் இஸ்ரேலின் அணு மற்றும் ராணுவ வசதிகளை இலக்காக கொண்டு 150க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை முன்னெடுத்தது. இந்த தாக்குதல் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர ரஷ்யா படையின் தலைமையிலான மற்றும் ஆபரேஷன் ட்ரூ பிரமிஸ் 3 என்ற பெயரில் நடத்தப்பட்டது. இந்த பெயர் 2006ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான தாக்குதல்களின் மூன்றாவது கட்டமாகும். இந்த தாக்குதலுக்கு முன்னதாக 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஈரான் ஆபரேஷன் ட்ரூ பிரமிஸ் மற்றும் ஆபரேஷன் ட்ரூ பிரமிஸ் 2 என்ற பெயர்களில் இஸ்ரேலுக்கு தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளது. இந்த பெயர்கள் ஈரானின் தலைவர்கள், குறிப்பாக உச்சநீதிமன்ற தலைவர் அயதுல்லா அலி காமெனி இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலாக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வாக்குறுதி அளித்ததை பிரதிபலிக்கின்றன. இதனால் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான மோதல் இரு நாடுகளுக்கும் தங்களது தாக்குதலுக்கு தனித்தனியான பெயர்களை வழங்குவதன் மூலம் மேலும் தீவிரமாக மாறியுள்ளது. மேலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இருவரும் இணைந்து ஈரானை நேரடியாக தாக்கவில்லை என்றாலும் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. இஸ்ரேல் 2025 ஜூன் 13 அன்று ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் அணு மற்றும் ராணுவ வசதிகளை இலக்காக கொண்டு தாக்குதலை முன்னெடுத்தது.
இஸ்ரேலிய அதிகாரிகள் இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவின் மறைமுக ஒப்புதலை பெற்றதாக கூறியுள்ளனர். அமெரிக்கா பொதுவாக இந்த தாக்குதலுக்கு எதிராக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒப்புதலை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலாக 2025 ஜூன் 13 அன்று ஆபரேஷன் ட்ரூ பிரமிஸ் 3 என்ற பெயரில் 150க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை முன்னெடுத்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு உதவியாக தனது கடற்படை கப்பல்களை கிழக்கு மெடிடரேனியன் கடலில் அனுப்பி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுக்க உதவியுள்ளது. இரு நாடுகளும் இணைந்து ஈரானை நேரடியாக தாக்குவதற்கான மொத்தத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரானை நேரடியாக தாக்கவில்லை என்றாலும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு அளிப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க அமெரிக்கா, இஸ்ரேல் நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என ஈரான் அமெரிக்காவிடம் உறுதியளிக்க வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் விரும்புகின்றார். இது தொடர்பாக 5 கட்ட பேச்சுவார்த்தைகள் அமெரிக்கா ஈரான் இடையே நடைபெற்றுள்ளது. இதில் இன்னும் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனால் ஈரான் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் கோபத்தில் உள்ளார். இதற்கிடையே ஓமானில் ஈரான் அமெரிக்கா இடையே 6வது பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் தாக்குதலின் பின்னணியில் அமெரிக்கா உள்ளதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் சார்ந்த உள்கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை அமெரிக்கா ஆதரிக்கிறது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ முற்றிலுமாக மறுத்துள்ளார். ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் நாங்கள் ஈடுபடவில்லை, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் தொடர்பு இல்லை, எங்களின் இப்போதைய முதன்மை முன்னுரிமை அந்த பிராந்தியத்தில் அமெரிக்க படைகளை பாதுகாப்பதாகும் என்று கூறியுள்ளார். அத்தோடு ஈரானுக்கு அமெரிக்கா கடும் வார்னிங்கையும் செய்துள்ளது. இது தொடர்பாக மார்க்கோ ரூபியோ, நான் உறுதியாக ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன், இந்த தாக்குதலுக்காக ஈரான் அமெரிக்காவில் நலன் மற்றும் மக்களை குறிவைக்கக்கூடாது என்று வார்னிங் செய்துள்ளார். இதனால் ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா இடையே கடும் மோதல் உருவாகியுள்ளது.
இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றது. நாளைய தினம் மற்றும் ஒரு செய்தி அறிக்கையினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.